Bro home tour vlog போடுங்க, home tour vlog போடுங்கன்னு நிறையா சொல்லி சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்காக எங்கள் வீட்டை home tour vlog போட போகிறாங்க. வாங்க, இதான் எங்கள் வீட்டோட கதவு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போகிறோம். இப்போ நம்ம கதவு ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ வந்து வாங்க உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இதான் நம்ம வீட்டோட கிச்சன். பாருங்க, இங்கே குடம் இருக்கும். 1 2 3 4 4 குடம் இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து எங்கள் ஊரில் அதிகமாக வந்து தண்ணி வராது. அதனால அந்த தண்ணி பிடிக்கிறது தான் இந்த இது. அப்புறம் ஒரு அம்மி. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். டான் டாடாய். வாங்க பாருங்கள், இதான் எங்கள் வீட்டோட மாளிகை. இப்போ வந்து லைட்டை போட்டுக்கணும். நம்ம லைட்டை போட்டால் தான் கிளியராக தெரியும். இப்போ எங்கள் வீட்டில் என்னென்ன இருக்குன்ட்டு உங்கள்கிட்ட நான் வந்து சொல்ல போகிறேன். எங்கள் மாளிகையை பார்த்தீங்களா? ஆனால் வெளிலேருந்து பார்க்க வந்து சின்னதாக தான் இருக்கும். உள்ளேருந்து பார்த்தா எல்லா பொருளுமே இருக்குங்க. இதை பாருங்க, இதான் வந்து கேஸ் இல்லாத டைமில் வந்து நாங்கள் விறகு அடுப்பு தான் சமைப்போம். மோஸ்ட்லி வந்து எல்லா டைம்லையும் வந்து விறகுல தான் சமைப்போம். அந்த மழை டைம்லலாம் வந்து கேஸ் தேவையில்ல, அதனால் வந்து இந்த கேஸ் சமைச்சிருப்போம். இன்றைக்கி என்ன குழம்பு வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். கறி குழம்பு. அப்புறம் இதாங்க மளிகை ஜாமான் வைக்கிறது, அந்த சமைக்கிற ஜாமான் வைக்கிறது, சிலிண்ட்ரு எல்லாம் வந்து இங்கே தான் இருக்கும். இது வந்து எங்கள் அப்பா தான் ரெடி பண்ணார். இது வந்து எங்கள் அப்பா தான் ரெடி பண்ணார். அப்புறம் இங்கே வந்து சாப்பாடு யானை இருக்கும். அப்புறம் இதை பார்த்தீங்களா, நம்ம வந்து டிவி இங்கே தான் பார்ப்போம். இதாங்க நாங்கள் டிவி பார்க்குறது. ஓல்டு டிவி தான் இருந்தாலும் வந்து நாங்கள் கண்டினியூவாக ஓடிட்டுருக்கு. அதனால் நம்ம இங்கே தான் டிவி பார்க்குற இடம். இங்கே தான் நம்ம உட்காந்துருப்போம். பாருங்கள், இதாங்க நம்மளுடைய கேமரா. இப்போதைக்கு சார்ஜ் போயிட்டுருக்குங்க. அதனால் வந்து இங்கே பாருங்கள், இதாங்க நம்மளோட கேமரா. இந்த கேமரா தான் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வீடியோ எடுத்துகிட்டு இருப்போம். அப்புறம் இங்கே தாங்க உட்காந்துருப்போம். இங்கே தான் உட்காந்து டிவி பார்க்குறது எல்லாம் பண்ணுறது இங்கே தான் நம்மளுடைய. அப்புறம் எங்கடா தூங்குவீங்க கேட்பீங்களா? பாருங்க, இந்த இடத்துல தான் நாங்கள் தூங்குவோம். இந்த தான் நான், அப்புறம் தம்பி, இங்கே வந்து அம்மா, அங்கே அப்பா இல்லையா. எப்பயாவது அப்பா வெளியில் படுத்துருப்பார். இதான் நாங்கள் வந்து தூங்குகிற இடம். எல்லாம் போகிறது வர்றது எல்லாமே இந்த இடம் தான். அதுக்கப்புறம் சாமி ரூம். இந்த ஒரு சின்னோண்டு வீட்லேயும் சாமி ரூம் இருக்குன்னா ஒரு பெரிய ஒரு அதிசயம் தாங்க. இந்த பிளான் யாரெல்லாம் கட்டினான்னா எங்கள் அப்பா பிளான் தான். இந்த வீடு கட்டுறதுக்கு அப்பா தான். இதை பாருங்க, மேலே வந்து பெட்டி இருக்கும். அப்புறம் சின்ன சின்ன ஜாமான்கள், சமைக்கிற ஜாமான், அந்த மாதிரி ஜாமான்லாம் இருக்கும். பெட்டியை திறந்து பார்த்தா நம்மளோட ஃபைல் இருக்கும், நம்ம படித்த ஃபைல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ சாமி ரூம்பு உள்ளே போக போகிறோம். வாங்க, இதான் நம்ம சாமி ரூமு பார்த்துங்க. இதான் நம்மளோட சாமி ரூமு. அப்புறம் இங்கே தான் வந்து பேக்கு மாட்டிருக்கோம். இங்கே பேக்கு மாட்டிருக்கோம், ஸ்கூல் பேக்கு. இங்கே சில சில ஜாமான்கள் இருக்கும், ஹேண்ட் பேக்ஸு. அப்புறம் இங்கே வந்து இந்த மளிகை ஜாமான், அரிசி, இதெல்லாம் வந்து இங்கே வச்சுருப்போம் நாங்கள். ஏன்னா ஒரு சேஃப்டி. அதுபோல் இங்கே எல்லாம் அந்த மாதிரி மளிகை ஜாமான் இதெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் வச்சுருப்போம் நாங்கள். அது இல்லாமல் மண்பானை நிறையா இருந்துச்சுங்க. அதெல்லாம் வந்து நாட்கள் போக போக எல்லாமே உடஞ்சிடுச்சு. அது இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மண்பானையில் சமைச்சு சாப்பிட்டா வந்து வந்து உடம்புக்கு நல்லதுங்க. அப்படியே வெளில வந்தோன்னா ஹால். என்னடா இது ஹால்னு சொல்கிறியா? ஆமாம், நாங்கள் வெளில இருந்தால் அது ஹால் தானே. சென்டரில் இருந்தால் வெளில ஒரு ரூமு, அதுக்கப்புறம் ஹாலு, அதுக்கப்புறம் சாமி ரூம். ஒரு ஃபேமிலி வாழ்கிறதுக்கு இந்த மாதிரி வீடு இருந்தாலே போதும். நம்ம பங்களா வீடு கட்டி தான் சந்தோஷமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுலேயும் சந்தோஷம்தான் இருக்கும். பட் என்ன, கொஞ்சம் நாட்களில் போக போக நம்மளும் குடிசையும் கோபுரமாகவும் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். என்னோடய வீட்டோட vlog தான். நீங்களும் vlog போடுங்க ப்ரோ, வீட்டோட vlog போடுங்க ப்ரோன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. சரி விடுங்க, உங்களுக்காக இந்த விலாகை போடணுன்ட்டு நானும் போட்டுட்டேன். வீடியோ எப்படி இருக்குன்னு comment பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்னன்னு சொல்லுங்கள், அதையும் போட்டுரும். நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா subcribe பண்ணுங்க. பார்த்துங்க, இன் my home குடிசையும் ஒரு நாள் கோபுரமாகும். டாட்டா, பாய் பாய்.